SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல ஒரு வளமான மொட்டை டைப்பில் அழகான ஒரு ஜெர்சி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த அழகான ஜெர்சி மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளவு கறவை திறனில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. 6 பல் பட்டிருக்கு, 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு என்ன ஒரு 7 நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும். அதிகபட்சம் ஒரு 5லேருந்து 7 நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மொட்டை டைப்பில் நல்ல ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். நல்ல அருமையான கலர் பேட்சுங்க, நல்லா நீட்டு போக்கில் அருமையான உடல் அமைப்பில் அளவான உயரத்தில் அந்த பாருங்கள், அந்த மாடு அந்த நெஞ்சுக்கு ஈக்குவலாக இருக்குது. நல்ல ஒரு கலர் பேட்ச் கொண்ட மாடு, நல்ல உயரமான மாடு, அருமையான உடல் அமைப்பு கொண்ட மாடுங்க. இரண்டாம் ஈத்துல நல்ல ஒரு தரமான ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. 6 பல்லில் இரண்டாம் ஈத்துல நல்ல ஒரு அழகான மாடாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு சூப்பரான உடல் அமைப்புங்க, அவ்வளோ தரமாக இருக்குது மாடு பார்க்க. இந்த மாட்டோட கறவை திறன் என்னன்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரைக்கும் கறவை குறை இல்லாமல் எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மாடு இன்னும் ஒரு வாரத்தில் கூடுதலாக மடி எடுக்குங்க. நல்ல இந்த ரெட்டை வரி மடி அமைப்பு கொண்ட மாடு. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நல்ல மடித்தோரணை, இதே போல் எல்லாமே நல்ல குவாலிட்டியில் மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. மொட்டை டைப்பில் அழகான முகலட்சணத்தில் குட்டா மூஞ்சில் குழி நெத்தில் மடி பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல நரம்போட்டமான மடி அமைப்புங்க. இதே போல் யதார்த்தமாக இருக்குது மடி பார்க்க, நல்லா அழகாக ஒரே ஷேப்பில் மடி எடுத்துக்கு. இன்னமும் 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குங்க. இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது மாடு டெலிவரிக்கு. ஸோ இன்னும் நல்லாவே மடி எடுக்கும். மாட்டை பொறுத்தளவு 15 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்துருக்குங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நல்ல ஒரு அருமையான இளம்பொருளாகவும் இருக்குது. நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடாகவும் அந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சரி, மாட்டோட விற்பனை விலை என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு பார்த்தோம்னா ரூபாய் 67,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சஞ்சய் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி 69,000 சொன்ன விலையை அனுசரிச்சே நீங்கள் மாட்டை வந்து எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருந்தீங்க அப்படின்னா மாட்டை நீங்கள் நேரில் போய் பார்த்து உங்கள் அளவுக்கு மாடு இருக்கா, பல் இருக்கா, ஸோ என்ன ஈத்து இருக்கும், 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்கா, 4 காம்பு நல்லா பால் அடித்து பார்த்து கூட நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.